உமர் ரதி அல்லாஹ் உமர் அபுல் ஹத்தாப் ரதி அல்லாஹ் ஒன்று தங்களுடைய மரண நிறத்தை அடைகிறார்கள் மரண நிறத்தை அடைகிறார்கள் அபுல் உலு என்ற மஜூசியால் குற்றப்பட்டு சஹிதாக கூடிய அந்த நிலைமை சஹாபாக்கள் எல்லாம் உமர் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் இபுன் அப்பாஸ் இபுன் மசூத் ரதி அல்லாஹ் வருகிறார்கள் வந்து உமர் அவர்களை புகழ்கிறார்கள் அல்லாவுடைய தூலோர் தூதரோடு தோழமை கொண்டீர்கள் அவர்கள் உங்களை பொருந்தி கொண்ட நிலையில் உங்களை அல்லாஹுடைய தூதர் பிரிந்தார்கள் அவர்களே அபுபக்கர் அவர்களையும் அவர்களோடும் தோழமை கொண்டீர்கள் அவர்கள் உங்களை பொருந்தி கொண்டிருக்கும் நிலையில் அவர்களும் உங்களை விட்டு பிரிந்தார்கள் இப்போது உமர் அவர்களே நீங்கள் அல்லாஹருடைய பொருத்தத்தோடு தான் புரிய போகிறீர்கள் கவலை கொள்ளாதீர்கள் என்று சொல்லும் பொழுது அமர் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹூ ரப்புலாக கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை அல்லாஹ் அபுல் ஆலமின் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த வேதனையை நான் இப்போது பார்த்தால் அதற்கு பகிர அதற்கு பதிலாக இந்த உலகம் அனைத்தும் தங்கமாக இருந்தாலும் அதை அல்லாஹுடைய வேதனைக்காக நான் கொடுத்து விடுவேனே அல்லாஹுடைய வேதனையிலிருந்து தண்டிப்பதற்காக கொடுத்து விடுவேனே என்று கூறி இவ்வளவு அமர்வாதிகள் அல்லாஹ் அன்ஹுமா அவர்களுடைய மடியில் படுத்திருந்த அழகர் அவர்கள் சொன்னார்கள் இப்ப அவர்கள் என்னை தரையிலே படுக்க வையுங்கள் என்னுடைய முகத்தை நீங்கள் தரையிலே ஆக்குங்கள் பூமியிலே ஆக்குங்கள் என்று கூறி இபனு அமர் அவர்கள் அந்த செயலை செய்த பொழுது ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள் அமர் அந்த அல்லாஹ் அனுபவ அமர் அந்த இல்லாஹன் அனுபவுட இறுதி வார்த்தை முணுமுணுத்துக் கொண்டு இருக்கிறார்கள் இபனு உமர் அமர் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று காது வைத்துக் கேட்கிறார்கள் வயிலீ வ வயலு உம்மே இல்லம் எர் ஹம்மி ரம்மே எனக்கும் என் தாய்க்கும் நாசம் உண்டாகிவிடும் அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டவில்லை என்று அகு அமான் ஈமானுக்கு அல்லாஹ் சாட்சி கொடுத்தவர்கள் மரண நிறத்தை சொல்லுகிறார்கள் அந்த அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு நாசம் உண்டாகிவிடும் என் தாய்க்கு நாசம் உண்டாகிவிடும் எனக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டவில்லை என்றால் அல்லாஹ் எனக்கு அருள் செய்யவில்லை என்றால் த மகன் பதில் சொன்ன அலிபுரமர் அவர்கள் என் தந்தையை என்ன சொல்லுகிறீர்கள் அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக இரக்கம் காட்டும் அல்லாஹ் உங்களை நிச்சயமாக பொருந்திக்கொள் கண்ணியத்துக்குரிய சகோதரி மரண நேரம் சாதாரணமானதல்ல இவனுடைய உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நிலைமை பூமியினாக வாழக்கூடிய எமக்கு சாதாரணமானதல்ல பூமின்கள் எப்போதும் அதே கவலையில் அதே சிந்தனையில் அதே நிலைமையிலே தங்களுடைய வாழ்வை கழித்துக் கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அதைத்தான் எமக்கு அறிவுரை செய்கிறான் தும் இல்ல வந்தும் முஸ்லிமோன் நீங்கள் முஸ்லிம்களாக வாழ்கிறீர்கள் ஆனால் முஸ்லிமான நிலையிலே அன்றி மரணித்து விடாதீர்கள் அலு இஸ்லாம் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் செய்யும் பொழுது முஸ்லீமாக மரணிக்கூடைய தூதர் இரவிலே உறங்கும் பொழுது கண்களை மூடும் பொழுது அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் யா அல்லா என் உயிரை இந்த இரவில் நீ கைப்பற்றி கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டிய அல்லாஹ் முகம்மது ரசூல் யா அல்லாஹ் இந்த உயிரை இந்த இரவில் நீ கைப்பற்றி கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியார்கள அதை காலையிலே நீ விட்டால் நல்ல சாலிகை நாடு அடியார்களை பாதுகாப்பது போன்று என்னையும் பாதுகாந்து ஐந்து ஐந்து நேரம் தொழுகையை தொழுது விட்டால் ஏதோ சில குரானுடைய வசனங்களை அறிந்து விட்டால் ஹதீதிகளை படித்து விட்டால் மார்க்க கல்வியை பெற்று விட்டால் எம்மிடத்திலே எம்மை விட மூமினான பெண்கள் யாருமே இல்லை என்பது போல நினைவு வருகிறதே கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை அல்லாஹுடைய தூதருடைய நிலைமையை பாருங்கள் யா அல்ல அல்லாஹு இரவிலே மூடுகிறேன் கண்களை ஒரு இரவிலே உயிரை கைப்பற்றி விட்டால் உன்னுடைய வேதனையிலிருந்து இருந்து என்னை பாதுகாத்து விடு நல்ல மூமின்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு யா அல்லா அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லா வலைஹ் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள்